ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதத்தினுடைய கடைசி ஓய்வு நாளிலேயும் நம் ஆண்டவரை துதிக்கும்படிக்காக, ஸ்தோத்தரிக்கும்படிக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படிக்காக தெரிந்து கொள்ள ஒரு வேத பகுதி நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்திலே ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி. இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் நம்முடைய பட்சத்திலே இருக்கிறார். இந்த உலகத்தை படைத்த தேவன், வானத்தை விரித்த தேவன், சூரியனையும் சந்திரனங்களையும் உண்டாக்கின தேவன், இயற்கைகளை உண்டாக்கின தேவன், மனிதனை மண்ணினாலே உண்டாக்கி அவருடைய சாயலாய் உண்டாக்கி ஜீவ சுவாச காற்றை ஊதின தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன், நான் உங்களுடைய அருகாமையிலேயே இருக்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலேயும் நம்மோடு கூட இருக்கிற தேவன் இன்றைக்கு அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோட பட்சத்துல இருக்கிறேன்னு சொல்லி. இந்த ஆண்டவராகிய தேவன் நம்மோட பட்சத்துல இருக்கிறாரே ஆனால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி. மனுஷனாலே நமக்கு விரோதமாய் எழும்ப முடியாது, அசுத்த ஆவிகளாலே நமக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. திட்டங்களை தீட்டி ஒரு சேனையாய் எழும்பி வரலாம். பார்வோன் சேனையாய் எழும்பி வந்தபோது பார்வோனை தண்ணீரினாலே அமிழ்த்த தேவன் அவர். இன்றைக்கு நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவர்கள் சேனையாய் எழும்பி வரலாம். அவர்களை இல்லாமல் செய்வார், அவர்கள் வெட்கப்பட்டு ஓடும்படிக்கு செய்வார். இன்னும் நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிற யாராய் இருந்தாலும் சரி, எதுவாய் இருந்தாலும் அவைகளை வெட்கப்பட செய்வார். அவர் நம் பட்சத்தில் இருக்கும் போது நாம் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இன்றைக்கு நம்மை ஆண்டவர் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படிக்கு எப்படி அன்றைக்கு தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க அவராலே முடியும். ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர். நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா, சதா காலங்களிலேயும் நான் உங்களுடைய அருகாமையிலே இருப்பேன் என்று சொல்லி இருக்கிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் தேவைகளை அறிந்தவராய் இருக்கிறீர். எங்களுக்கு என்ன காரியம் வேண்டும் என்பதை எல்லாம் அறிந்தவராய் இருக்கிறீர். எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர். எங்களுடைய ஆலோசனை கர்த்தராய் நீர் இருக்கிறீர், பாதுகாவலராய் இருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் நீர் பட்சமாய் இருந்து எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நடத்துங்க. இந்த ஓய்வு நாளிலே உம்முடைய அபிஷேகத்தினாலே, வரங்களினாலே, வல்லமைகளினாலே நீங்க நிரப்புங்க. ஆசீர்வாதத்தை காண கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற மனிதர் எங்கள் அருகாமையில் இருக்கும்போதே நாங்கள் தைரியமா இருக்க முடியும்னா, இந்த உலகத்தை படைச்ச தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஓட கர்த்தர் கிருபை செய்யுங்க. நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். God bless you. God bless you.